வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Gadwal cotton. Gadwal cotton full saree, Gadwal cotton and linen cotton ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. சின்ன லாட்டு தான் ரெண்டுமே. வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கத்வால் காட்டனில் ஒரு 5-6 கலர் தான் இருக்குது. டிசைன்ஸ் மாறி மாறி வரும். உங்களுக்கு ஓகேனா டிசைன்ஸ் மாறி மாறி ஓகேனா ஆர்டர் போடுங்க, நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். உங்களுக்கு முந்தி ப்ளவுஸோட நல்லா பக்காவாக இருக்கும். சின்ன மைனர் வீவிங் டிஃபெக்ட் எதுனா ஒரு சாரியில் வரும், மிச்சப்படி டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. நல்ல பீஸ் தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ். நம்ம நேற்று போட்ட சிங்கப்பூர் சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஓரளவுக்கு நிறைய காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. வாங்காத சகோதரிகள் ஃபோன் பண்ணுங்கள், வீடியோ காலில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ இதே கலரில் வேறு வேறு டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு கலர் வந்து ஒன்று தான், டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு வீவிங்கில் வர்றது. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு. இது வீவிங்லேயே வர்றது. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. தெரியலனா ஃபோன் பண்ணுங்கள், ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது சொல்கிறேன். நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து வீக்லி 4 வீடியோ 3 வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் 6 கலர் தான், நிறைய கலர் கிடையாது. இதில் டிசைன்ஸ் மாறி மாறி வரும். இதில் இந்த பச்சையிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு பச்சை ஃபஸ்ட்டு காமிச்சது, இது ஒரு பச்சை, இந்த மாதிரி டிசைன்ஸ் மாறி மாறி வரும். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி இல்லாமல் 6.5 மீட்ரு வருது. ப்ளவுஸ் 1 மீட்ரு வருது, சாரி 5.5 மீட்ரு வருது, 6.5 மீட்ரு வருது. ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதில் க்ரீனில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் போட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்தாலும் சரி, 3 சாரி எடுத்தாலும் சரி, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ், 2 சாரி எடுத்தாலும் 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு அதுக்கு மேலே எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ வர்ற பொங்கலுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு சூப்பர் சாரி, கிஃப்ட் சாரி இது பாருங்கள், ரொம்ப அருமையான சாரி. இது வந்து கத்வால் காட்டன்மா, காட்டனில் Gadwal cotton, Gadwal cotton gift saree ரொம்ப அருமையாக இருக்குது. பொங்கலுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 450 ரூபாயில கொடுத்துடலாம். ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த கலெக்ஷன் வந்து இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்லாம் வந்து பிரிண்ட் கிடையாது, காட்டனில் பிரிண்டட் கிடையாது, காட்டனில் வீவிங்கில் வர்றது. இது நீங்கள் பிரிண்டட் காட்டன் நினச்சிக்கிற வேணா, இது வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு. இது ரொம்ப அருமையாக இருக்குது. கிளாஸில் ஒரு பீஸ் கூட பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான் இது. இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இது கிடையாது, த்ரெட் ஒர்க்கு, ஜரி கிடையாது. இது மேலே மட்டும்தான் ஜரி, உங்களுக்கு மற்றபடி ஃபுல்லாகவே வந்து த்ரெட் ஒர்க்கு தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தாலும் சரி, 2 சாரி எடுத்தாலும் சரி, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த பச்சையில் இந்த டிசைன் இல்லைன்னா இதே பச்சையில் வேறு டிசைன் இருக்குது. எல்லாமே டிசைன்ஸ் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தைரியமாக ஆர்டர் போடலாம். இந்த கலரு இப்போ இந்த கலர் வேணும் பையனா, இந்த கலரில் இந்த டிசைன் இல்லைன்னா இது வேறு டிசைன். இந்த பாருங்கள், இப்போ இந்த டிசைன் காமிச்சால இந்த டிசைன் பாருங்கள், கொஞ்சம் லைட்டு டார்க்கு. மிச்சப்படி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் எதையுமே மிஸ் பண்ண முடியாது. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ்மா. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், நம்ம பொங்கலுக்குள்ளே இனி போட்டால் இன்னும் ஒரு வீடியோ தான் போட முடியும் நாங்கள். ஏன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை தான் லாஸ்ட்டாக வீடியோ போட முடியும். வெள்ளி சனியில் வந்து கொரியர் ஸ்டாப் ஆயிரும், அனுப்ப மாட்டாங்க. 3 நாள் லீவ் வர்றதுனால உங்களுக்கு அங்கிட்டு வரிசையாக திங்கள் செவ்வாய் லீவ் வந்துடும்ல. ரெண்டாவது நம்ம அனுப்புனாலும் பொங்கலுக்கு உங்கள் கைக்கு கிடைக்காது. அதனால் வந்து அதிகபட்சம் வியாழக்கிழமை வரைக்கும் வீடியோ போடுவோம். பார்த்து பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கடைக்கு நேரில் வந்தாலும் பார்த்து கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் 450 ரூபா மட்டும்தான். பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்குறது Gadwal cotton, material name Gadwal cotton. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா. இதில் வந்து சின்ன வந்து வீவிங் டிஃபெக்ட் வரதான் செய்யும். நம்ம போடுறது எல்லாமே வந்து ஃப்ரெஷ் லாட்டு கிடையாதுமா, மில்லு செகண்ட்ஸு. அதனால சின்ன வீவிங் டிஃபெக்ட்டு லைட்டாக அந்த தறி இலை விட்டது அந்த மாதிரி வரதான் செய்யும். நீங்கள் அதை பெருசாக ஜூம் பண்ணி காட்டாதீங்க, பாய் இப்படி ஆயிடுச்சு பாய், இப்படி ஆயிடுச்சு பாய்னு. ஏன்னா நம்ம போடுறது நம்ம மில்லில் இதே வந்து நீங்கள் ஃப்ரெஷ் லாட்டில் வாங்கினீங்கன்னா 900 ரூபா 950 ரூபா வரும். நீங்கள் அதுக்கு 2 சாரி வாங்கிடலாம். சின்ன டிஃபெக்ட் யார் கேட்க போகிறது? இது என்னங்க டிஃபெக்டாக இருக்குது, இதில் வாங்கினீங்களா, இப்படி வாங்கினீங்களா, அப்படி வாங்கினா, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, கண்ணுக்கே தெரியாது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த சிங்கப்பூர் சேலை சொல்லி தான் போட்டோம். நிறையா சகோதரர்கள் கடையிலே வந்து வாங்கினாங்க, பிரித்து காமிச்சேன். சும்மா சின்ன சின்ன டிஃபெக்ட் நானே சொல்லி சொல்லி தான் காமிச்சேன். இதுதாங்க டிஃபெக்ட், இதுதாங்க டிஃபெக்ட்னு சொல்லவும் தான் தெரிஞ்சுச்சு, இல்லைன்னா தெரியாது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன்னு சொன்னேன்ல, இந்த பாருங்க பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது வந்து ப்ளவுஸு, இது பல்லுன்னு நினைக்கிறேன். இது பல்லு. இந்த பாருங்க, இது பல்லு, இது ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். எல்லாத்துலேயுமே கான்ட்ராஸ்டாக தான் வரும். இது பாருங்க, ஃபுல்லாகவே வந்து த்ரெட் ஒர்க்கு. இந்த பார்த்தீங்களா த்ரெட் ஒர்க்கு. இந்த இடத்துல வீவிங் டிஃபெக்ட் வருது பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த பாருங்க, தெரியுதுங்களா வீவிங் டிஃபெக்ட்? இந்த மாதிரி தறி விட்டது லைட்டாக வீவிங் டிஃபெக்ட் 1 2ல் வரத்தான் செய்யும். அதனால தான் இந்த ரேட்டு. இந்த கத்வால் காட்டன் அவ்வளோதாம்மா. அடுத்து வந்து லினன் காட்டன் ஒரு பண்டல் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்ட் சாரி லினன், வர்ற சம்மருக்கு சூப்பராக இருக்கும் இது. இங்க பாருங்க, இது லினன் காட்டன்மா. இதுவும் ஃபுல் சாரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்ரு வரும். நம்ம ஃபர்ஸ்ட் காமிச்ச கத்வால் காட்டன் 6.5 மீட்ரு ப்ளவுஸோட, இது ப்ளவுஸோட 6 மீட்ரு. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாக்கா ப்ளவுஸ் வெட்டாதீங்க, அப்படியே இது பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. First class material, first class designs, first class colours. ஒரு ஒரு டிசைனுக்கும் 5 கலர், 6 கலர், 8 கலர் அந்த மாதிரி தான் வருது இதில் எல்லாமே. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது full and full linen mixed linen cotton. இது லினன் காட்டன் நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா கம்மி இல்லாமல் 800க்கு மேலே தான் வரும். நம்ம போடுறது வெறும் 450 தான். இதில் வந்து டிஃபெக்ட் இருக்காது, ஓரளவுக்கு நல்ல பீஸ் தான் இது. சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு சகோதரிகளுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லா இருக்கும். கிஃப்ட் சாரி தான் இது. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ஒன்னோட ஒன்று பெட்டராக தான் இருக்கும், ஒன்னோட ஒன்று சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அப்படி தான் இருக்கும். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. மிரட்டலான கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து லினன் மிக்ஸ்டு, வெறும் 450 ரூபா தான். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஒரு ஒரு டிசைனுக்கும் 8 கலர் கூட வருது. இந்த டிசைன்லாம் 8 கலர் இருக்குது. இங்க பாருங்க, School teachers, office staffs daily wear பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி வேருக்கு நல்லா இருக்கும். ரொம்ப அருமையான கலெக்ஷன், டெய்லி வேர் கலெக்ஷன். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து லினன் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு சில சகோதரிகள் ஆர்டர் போடுறீங்க, இருக்குங்க பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பணம் போடுவீங்கன்ற நம்பிக்கையில் நான் வந்து அடுத்தவங்களுக்கு அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ இது நீங்கள் கேட்குறீங்க, இருக்கு மேடம், நீங்கள் கேஷ் போடுங்க மேடம்னு சொல்கிறேன்.
நீங்கள் போட்டுருவீங்கன்ற நம்பிக்கையில் இன்னொருத்தவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு இல்லை சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நேற்று வந்து இந்த சிங்கப்பூர் சேலைக்கு ஒரு 4-5 சகோதரிகள் அப்படி தான் பண்ணீங்க. தயவுசெய்து அந்த வேலை பண்ணாதீங்க. நீங்கள் ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, கன்ஃபார்மாக எடுக்கிற மாதிரி இருந்தால். இல்லைன்னா விட்டுருங்க, சும்மா வீடியோ பாருங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. போட்டு இடையில பூந்து குழப்பாதீங்க. நிறையா நேற்று ஒரு 4 சகோதரிகள் அந்த மாதிரி குழப்பிட்டாங்க. இருக்குங்க இருக்குங்க பணம் போடுங்க அப்படின்னு நைட்டே இத்தனைக்கும் ஆர்டர் போட்டாங்க. சரி எடுத்துருவாங்க பணம் போட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு நான் சொன்னதுக்கு அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. வேணும் வேணாம் அப்படி சொல்லலை. தயவுசெய்து அந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. வேணும்னா மட்டும் ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் சும்மா வீடியோ பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அது என்னன்னா அடுத்தவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லிடுறோம், நீங்கள் வாங்குவீங்க அப்படின்ட்டு திடீர்னு நீங்கள் பணத்தை போட்டுருவீங்க. அப்புறம் அடுத்தவங்கள்ட்ட அவங்கள்ட்டையும் பணம் வாங்கிட்டு உங்கள்ட்டையும் பணம் வாங்கிட்டு அது அப்புறம் கடைசியில் தர்ம சங்கடம் ஆயிரும். அப்புறம் வீடியோ கால் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி கொடுக்கங்களாட்டி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து வந்து வேணுங்கிற சகோதரிகள் 99% எல்லா சகோதரியுமே எடுத்துடுறாங்க. வேணுங்கிறவங்க தான் ஆர்டர் போடுறாங்க. இந்த ஒருத்தர் 2 பேர் பண்ணுறதுனால ரொம்ப குழப்பமாகுது. நேற்று ஒரு 4 பேர் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால சொல்கிறேன் பாருங்கள், எல்லாமே சூப்பர், அருமை அருமை அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸு எல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்மா, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, எல்லாம் ஃபுல் சாரி, ஜாயின் சாரி கிடையாதுமா, இதெல்லாம் full saree. Full saree linen cotton, Gadwal cotton இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிறது. இங்கே பாருங்க பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா லினனும் கத்வாலும் போட்டிருக்கோம். கத்வால் காட்டனில் வந்து ஃபுல் சாரி, லினன்லேயும் ஃபுல் சாரி. உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் லாட்டு, ஒரு ஒரு பீஸ் தான். இப்போ கத்வால் காட்டனில் பார்த்தீங்கன்னா 5 கலராக 6 கலராக போட்டேன். 6 கலருமே அவைலபிள் இருக்குது. அதே டிசைன் மாறி மாறி வரும். கொஞ்சம் பார்த்து ஒத்துழைப்பு கொடுத்து எடுத்துக்கங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.